வங்கதேசத்தை மொத்தமாக முடித்த இந்தியா தரமான சம்பவம். ஒரு பக்கம் ajitdoval, ஒரு பக்கம் niramalasitharaman. வங்கதேசம் நம்மை சீண்டி வரும் நிலையில் அந்த நாட்டின் ராணுவத்தில் அதிகார போட்டி ஏற்பட்டிருக்கிறது. இதனால் வங்கதேச ராணுவம் மூன்று பிரிவுகளாக பிரிந்திருப்பதாக பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. அண்டை நாடான வங்கதேசத்திற்கும் நம் நாட்டிற்கும் இடையே கடும் மோதல் போக்கு இருக்கிறது. அங்கு பிரதமராக இருந்த shekhasina ராஜினாமாவுக்கு பிறகு அங்கு இடைக்கால அரசு அமைந்தது. அந்த அரசின் தலைமை ஆலோசகராக muhammadyunus இருக்கிறார். இவர்தான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம். ஏனென்றால் shekhasina நம் நாட்டுடன் நட்புடன் இருந்தார். ஆனால் muhammadyunus நம் நாட்டை எதிர்த்து சீனா மற்றும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருந்து வருகிறார். இதனால் muhammadyunus அந்த நாட்டின் தலைமை ஆலோசகராக பொறுப்பேற்றதில் இருந்து எல்லையில் பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. பாகிஸ்தான் ராணுவம் அடுத்த மாதம் வங்கதேசம் சென்று அந்த நாட்டு வீரர்களுக்கு ராணுவ பயிற்சி அளிக்க உள்ளது. பாகிஸ்தான் ராணுவத்திடம் இருந்து ஏவுகணை, துருக்கி நாட்டிடமிருந்து நவீன தொழில்நுட்பம் கொண்ட டாங்குகளை வாங்க வங்கதேசம் ஆர்வம் காட்டி வருகிறது. இந்நிலையில்தான் தற்போது வங்கதேச ராணுவத்தில் மூன்று அதிகார மையம் உருவாகியிருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது வங்கதேசத்தின் ராணுவத்தில் அதிகாரத்தை தக்க வைப்பது, அதிகாரத்தை பெறுவது என்று மூன்று அதிகாரிகளிடையே கடும் போட்டி நிலவி வருவதாக பரபரப்பான தகவல் வெளியாகியுள்ளது. இதில் shekhasina ஆதரவாளர் தரப்பு அணியும் இருக்கிறது. இதற்கு பின்னால் நமது நாட்டின் ஜேம்ஸ் பாண்ட் ajitdoval இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. வங்கதேச ராணுவ தளபதியாக ஜெனரல் வாக்கர் உஸ் ஜமான் இருக்கிறார். இவர்தான் வங்கதேச ராணுவத்தின் தலைவராக செயல்பட்டு வருகிறார். shekhasina ஆட்சி கவிழ்ந்த போது இவர் தலைமையில்தான் ராணுவம் நாட்டை கட்டுக்குள் எடுத்தது. அதன் பிறகுதான் இடைக்கால அரசு உருவாக்கப்பட்டது. வாக்கர் உஸ் ஜமான் ஷேக் ஹசீனாவின் உறவினர். தற்போது அவர் நடுநிலைவாதியாக கருதப்படுகிறார். இப்போது வாக்கர் உஸ் ஜமான் தலைமையில்தான் வங்கதேச ராணுவம் செயல்பட்டு வருகிறது. அதேபோல் லெப்டினன்ட் ஜெனரல் முகமது ஷாஹினுல் ஹக் ராணுவ தலைவர் பதவியை குறிவைத்து செயல்பட்டு வருகிறார். இவர் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சியின் ஆதரவாளர். இவர் தலைமையின் கீழ் இருக்கும் அமைப்புதான் வங்கதேச ராணுவத்தை பொறுத்தவரை மிகவும் பலமிக்கதாக கருதப்படுகிறது. இப்படி வங்கதேச ராணுவ தளபதி பதவியை தக்க வைத்துக் கொள்ள வாக்கர் போராடி வருகிறார். அதே வேளையில் அவரிடமிருந்து அந்த பொறுப்பை பெற லெப்டினன்ட் ஜெனரலாக செயல்பட்டு வரும் முகமது ஷாகினுல் ஹக் மற்றும் முகமது ஃபைஜூர் ரஹ்மான் ஆகியோர் காய் நகர்த்தி வருகின்றனர். இவர்களிடையிலான இந்த அதிகார போட்டி என்பது வங்கதேசத்திற்கு புதிய சிக்கலாக பார்க்கப்படுகிறது. இதற்கு பின்னால் இருந்து செயல்படுவது இந்தியாதான் என்ற செய்திகளும் வெளிவந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் வங்கதேசத்தில் உள்ள பிரச்சனையால் கடந்த சில மாதங்களாக அமெரிக்கா உள்பட பிற நிறுவனங்கள் மாற்று சப்ளையர்களை தேடுகின்றனர். இந்திய ஆடை ஏற்றுமதியாளர்களுக்கு ஆர்டர்கள் குவிந்து வருகின்றன. வரும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் ஜவுளித்துறைக்கு பல வரிச் சலுகைகளை வழங்க உள்ளது மோடி அரசு. இதனால் பொருளாதார ரீதியிலும் வங்கதேசம் அடிவாங்கும். ஒரு பக்கம் ராணுவம், ஒரு பக்கம் பொருளாதாரம் என வங்கதேசத்தை மொத்தமாக முடிக்க இருக்கிறது இந்தியா.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.